அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே குடும்ப பாரத்தை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய மனப்பான்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அபார திறமைசாலிங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அவங்க நிறைய கஷ்டங்களையும் நிறைய துன்பங்களையும் பார்த்து பார்த்து இருக்கிறதுனாலே என்னமோ அவங்க அவங்களுடைய மனப்பான்மை அப்படிங்கிறது ரொம்ப எப்படி சொல்கிறது, என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய மனப்பான்மை இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய குணம் அப்படிங்கிறது எப்படின்னா எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கணும். பணம் வந்துட்டால் ஒரு மாதிரி, பணம் இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா பெரும்பாலும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்கக்கிட்ட கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய அடிப்படை குணம் அப்படின்னு பார்த்தோன்னா கொஞ்சம் மற்ற நெ நிலை இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருந்து அதை வெயிட் பண்ணி பார்க்குற அளவுக்கு உங்ககிட்ட பொறுமை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் கடினமான உழைப்பாளிகளாக பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை இவங்க வருவாங்க. அதே மாதிரி தேவையற்ற சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு தலையிடுறது அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்காது. பத்து வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ஒத்த வார்த்தையை பேசி முடிச்சிடுவாங்க. அப்படி ஒரு அபார திறமை நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்கள் எப்பவுமே கொஞ்சம் ஹைட்டாகவும் இல்லாமல் ஒல்லியாகவும் இல்லாமல் நார்மலான ஹைட்டில் இருப்பாங்க. ரொம்ப ஒரு முப்பது வயசுக்கு மேலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சதை பிடித்தார் போல் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ரிஷபராசி அன்பர்களே. நீங்களும் நிறைய ரிஷபராசி அன்பர்களை உங்களுடைய உறவுகள் வகையிலையும் உங்களுடைய நண்பர்கள் வகையிலும் பார்த்துருப்பீங்க. அவங்களும் முப்பது வயதுக்கு மேலே கொஞ்சம் சதை பிடித்தார் போல தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் எவ்வாறு அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது. இந்த ரிஷபராசியில் முறை பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியில் குரு செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறாரு, அதுவும் வக்ரகதியாக இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் ராகு இருக்காரு. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு நினைத்ததை இந்த வாரத்தில் நீங்கள் சாதிக்க முடியும். சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. இது நாள் வரையிலும் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்க போகுது. தெய்வ சிந்தனை பல மடங்கு உயர்ந்து காணப்படும். வாழ்க்கையில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், அதே மாதிரி சின்ன சின்ன கஷ்டங்கள், உங்களுக்கு கடன் பிரச்சனையினால கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே இந்த வாரத்தில் நீங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றமோ அல்லது பதவி மாற்றமோ இது மாதிரி ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராமல் திடீர்னு ஒரு சில செலவுகள்லாம் இந்த வாரத்தில் ஏற்படும். அதனால் கொஞ்சம் மனசஞ்சலம், திடீர்னு அந்த செலவு வர்றதுனால கொஞ்சம் செலவை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் திடீர்னு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் லாபம் கம்மியாகவே இருக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுல கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. இருக்கிறவங்களுக்கு கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் கடுமையாக உழைத்தீங்க அப்படின்னால தான் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்க முடியும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சக ஊழியர்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் இந்த டைமில் வேண்டாம். குடும்பத்திலையுமே திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் தலை தூக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் நீங்கள் பேசும் வார்த்தையில் நிதானமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இடம் பொருள் ஏவலுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான வார்த்தைகளை பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு வீண் வாக்குவாதமோ கருத்து வேறுபாடோ வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த டைமில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவியிடையே கொஞ்சம் மனம் விட்டு பேசுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளிடம் கொஞ்சம் கவனமான வார்த்தைகளை பேசுவது ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு மனதில் இருந்த சோர்வெல்லாம் நீங்கி நல்ல ஒரு உற்சாகம் உண்டாக போகுது. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு தகவல் உங்களை தேடி வரப்போகுது. திடீர்னு ஒரு சில விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு காத்திருந்தீங்க. அதெல்லாம் இப்போ உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த டைமில் நீங்கள் கூடுதலாக கொஞ்சம் பாடங்களை செ கவனம் செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு உற்சாகம் கிடைக்க போகுது. மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனாலேயே என்னமோ ரொம்ப உற்சாகமாக பாடங்களை படிக்க ஆரம்பிப்பீங்க. நம்மளுடைய ரிஷப ராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மற்றவர்களால் அமைதியின்மை உண்டாகலாம். மற்றவங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் வார்த்தைகளை நிதானமாக பேசுறது ரொம்பவும் நல்லது. இந்த டைம் வீண் வாக்குவாதம் வேண்டாம். அடுத்தவர்களுடைய பேச்சையும் இந்த டைமு நீங்கள் கேட்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. அடுத்தவங்க கிட்ட பேசும்போதும் வார்த்தைகளை நிதானமாக பேசுறது ரொம்பவும் நல்லது. அக்கம் பக்கத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட வாக்குவாதத்தை தவிர்க்கிறதும் நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றமோ அல்லது பதவி உயர்வோ இதில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க.
இந்த டைமு நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி வீட்லேயும் சரி வீண் வாக்குவாதம் வேண்டாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்றதுனால, ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல ஒரு ஒற்றுமையும் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கவங்க திட்டமிட்டு செயல்படுங்க. திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வெற்றியை எட்டி பறிக்கலாம். அதே மாதிரி திட்டமில்லாமல் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த டைமு ஒரு சிலருக்கெல்லாம் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. போட்டியாளர்கள் கொஞ்சம் இந்த டைமில் இந்த வாரத்தில் கொஞ்சம் போட்டியாளர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வ தலைத்தோங்கலாம். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் சின்ன செலவுகள் இருந்தாலும் நல்ல ஒரு திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த செலவுகளோட நீங்கள் சாதகமாக மாற்றிக்கலாம். உறவினர்கள்கிட்ட இந்த டைமை வீண் வாக்குவாதமோ அல்லது வீண் பிரச்சனையோ இந்த டைமு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. வாகனங்களாலும் ஒரு சிலருக்கு செலவுகள் ஏற்படும், கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் உங்களுடைய நண்பர்கிட்ட இருந்து சின்ன பிரிவு ஏற்படும். இதனால் உங்களுடைய நண்பரை விட்டு பிரிஞ்சிட்டோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உடல் சோர்வு, மனக்குழப்பம், அவங்க பிரிஞ்சு சென்ற அந்த கொஞ்சம் சோகம், இது எல்லாமே இந்த வாரத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதரர்கள் அல்லது சகோதரிகளோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு அவங்களுடைய உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள்லாம் வரலாம், கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக பொறுப்பு இந்த வாரத்தில் இருக்கும். அதனால் இந்த டைமை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கல்வியில் முழுமையாக நாட்டம் செலுத்துங்க. முழுமையாக நாட்டம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண், நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த டைமை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் கூடுதலாக பாடங்களை கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிற மாணவர்கள். பொருளாதாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படும், கவனமாக இருங்க பெண்களுக்கு. அதே மாதிரி ரிஷபராசியில் மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலர்லாம் வெளிநாடுக்கு செல்லலாம், வெளியூர் எங்கேயாவது போகலாம் அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படி வெளியில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளும் இடையூறுகளும் வரும், கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை பார்க்கும் இடத்துல கவனமாக பழகிறதும் பேசுகிறதும் ரொம்பவும் நல்லது. வேலை செய்கிற இடத்துலையும் அல்லது நீங்கள் தொழிலில் நடத்துகிறதா இருந்தால் அந்த தொழில் செய்கிற இடத்துலையும் கவனமாக இருங்க. இந்த டைம் வீண் வாக்குவாதமும் பிரச்சனைகளும் வரும். பேச்சில் நிதானத்தை கடைப்பிடிங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயலில் நீங்கள் ஈடுபடுறதா இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுங்க. திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரியான நேரத்தில் உறங்க முடியாத ஒரு சூழ்நிலை, சரியான நேரத்தில் உணவு உண்ண முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் நம்மளுடைய ரிஷபராசியில் மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதனால் இந்த டைமு வெளி உணவுகளை தவிர்த்துட்டு முடிந்த அளவுக்கு வீட்டு உணவுகளை சாப்பிடுங்க.
உடல் ஆரோக்கியத்தில் கூடுமான வரை கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் வந்து ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறதுனால அந்த மனக்கசப்பெல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு லட்சுமி நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வாக்கு படிப்படியாக உயரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.